டேய், சந்தோஷம் சொல்றது என் வாழ்க்கையிலே கிடையாதுடா. எப்படா என் வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கும்? டேய், சந்தோஷம் சொல்றது உன் கூட தான்டா இருக்கு. காலையில சீக்கிரம் எழும்போது கோயில்கள்ல கேட்கிற அந்த பாடல்கள் சத்தம் கேட்கும் போது உன்னையே அறியாம உனக்குள்ள ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். அது மட்டும் இல்லாம நீ வீட்டை விட்டு வெளியே வந்து பார்க்கும்போது மரம் செடி கொடிகள்ல பூக்கள் எல்லாம் பூத்திருக்கும் போது அதுல பனிகள் இருக்கும்போது அதை பார்த்து உனக்கு மகிழ்ச்சி வரும். வீட்டை விட்டு வெளியே வண்டியில போயிட்டு இருக்கும்போது வேலைக்கு போகும்போது இயற்கை அழகை நீ ரசிக்கும் போதும் அதுலயும் உன்னை அறியாம உனக்கு அழகான ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நண்பர்களை பார்க்கும்போது உன்னோட கஷ்டங்களை ஷேர் பண்ணும்போது அவங்க ஆறுதலா பேசுற வார்த்தைகள் கூட ஒரு சந்தோஷம் உனக்கு கிடைக்கும். உன் குடும்பத்துல உள்ள சொந்த பந்தங்கள் ஃபங்க்ஷன்கள்ல எல்லாரும் கூடும்போது அவங்கள்ட்ட பழைய நினைவுகள்ல நீ பேசும்போதும் மகிழ்ச்சியான தருணத்தை காண முடியும். இப்படி பல சந்தோஷங்கள் உன் கூடவே இருக்கு. நீ ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு பல டென்ஷன்ல ப்ரெஷர்ல நீ வீட்டுக்கு வரும்போது வீட்டுல ஒரு குழந்தை இருக்கும்போது அந்த குழந்தை முகத்தை பார்க்கும்போது பொன்னான சிரிப்பை பார்க்கும்போது உனக்கே ஒரு சந்தோஷம் கிடைக்கும். உன் கஷ்டம் எல்லாம் மாறி பாரம் குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் உண்டாகும். அதுவும் சந்தோஷம் தான்டா. அது மட்டும் இல்லாம நீ வீட்டுல வந்துட்டு தியானம் பண்ணும்போது மனசை ஒருநிலைப்படுத்தி தியானம் பண்ணும்போது பல எண்ணங்கள் எல்லாம் நல்ல விதமான எண்ணங்கள் உனக்கு உண்டாகும். முகத்துக்கு நல்ல புத்துணர்வு கிடைக்கும். அதுவும் உனக்கு சந்தோஷம் தான். தனிமையா இருந்து நீ பாடல்கள் கேட்கும் போது உன்னையே அறியாம ஒரு இன்பம் கிடைக்கும். அதுவும் ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷம் தான். உனக்கு மனசு பிடிச்ச உணவை நீ சாப்பிடும் போது அதுலயும் மகிழ்ச்சியான ஒரு தருணமும் இன்பமான ஒரு சந்தோஷத்தையும் நீ உணருவ. நீ ஒவ்வொரு நாளும் நீ ஒவ்வொரு தடைகளை கடந்து மேல மேல நீ வெற்றி பாதையை நோக்கி வரும்போது ஒவ்வொரு நாளும் உனக்கு உடல் உறுப்புகள் எல்லாமே ஆரோக்கியமா இருந்து ஒவ்வொரு நாளும் நீ கடந்து வரதே அதுலயும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நீ ஃபேமிலியோட சேர்ந்து நிறைய இடங்களுக்கு போகும்போதும் சிரிச்ச முகமா பேசிட்டு இருக்கும் போதும் அதுலயும் உன்னை அறியாம உனக்குள்ள ஒரு பாசமான அன்பும் கிடைக்கும். அதுலயும் சந்தோஷம் இருக்குது. எல்லா சந்தோஷமும் உன் கூட தான் இருக்கு, உன்னோட மனசுலதான் இருக்கு, உன் இதயத்துலதான் இருக்கு. நீ இதை விட்டுட்டு எனக்கு சந்தோஷம் எப்ப கிடைக்கும்னு சொல்லிட்டு நீ கேட்காத. உனக்குள்ளே உன்னை தேடு, உனக்குள்ளே நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கும்.